பர்துகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக இன்றைக்கான வேத பகுதி நியாயாதிபதிகளின் புஸ்தகம் முதல் மற்றும் இரண்டாம் அதிகாரம் வாசிக்க கேட்போம் இந்த வேத வாக்கியங்களை வாசிக்கிறவர்களும் அதை கேட்கிறவர்களும் அதன்படி கை கொண்டு நடக்கிறவர்களும் வாக்கியவான்கள் வாசிப்போம் யோசுவா மறைத்த பெண் இஸ்ரேல் புத்திரர் கர்த்தரை நோக்கி காணானியரை எதிர்த்து யுத்தம் பண்ணும்படி எங்களில் யார் முதல் முதல் எழுந்து புறப்பட வேண்டும் என்று கேட்டார்கள் அதற்கு கர்த்தர் யூதா எழுந்து புறப்படப்பட்டவன் இதோ அந்த தேசத்தை அவன் கையில் ஒப்புக்கொடுத்தேன் என்றார் அப்பொழுது யூதா தன் சகோதரனாகிய சிமியோனை நோக்கி நாம் காணாணியரோடு யுத்தம் பண்ண நீ என் சுதந்திர பங்கு வீதத்தில் என்னோட கூட எழுந்து வா உன் சுதந்திர பங்கு விதத்தில் நானும் உன்னோடு கூட வருவேன் என்றான் அப்படியே சிமியோன் அவனோடு கூட போனான் யூதா எழுந்து போனபோது பக்தர் கானானியரையும் பெருசியரையும் அவர்கள் கையில் கொடுத்தார் அவர்கள் பேசேக்கில் பதினாயிரம் பேரை வெட்டினார்கள் பேசேக்கில் அதோனிபிஷேக்கை கண்டு அவனோடு யுத்தம் பண்ணி தானானியரும் பெருசியரையும் வெட்டினார்கள் அதோனி அபிஷேக் ஓடிப்போகையில் அவனை பின்தொடர்ந்து பிடித்து அவன் கை கால்களின் பெருவிரல்களை தரித்து போட்டார்கள் அப்பொழுது அதோனி பேஷேக் எழுபது ராஜாக்கள் கை கால்களின் பெருவிரல்கள் தறிக்கப்பட்டவர்களாய் என் மேஜையின் கீழ் விழுந்ததை பொறுக்கித் தின்றார்கள் நான் எப்படி செய்தேனோ அப்படியே தேவன் எனக்கும் செய்து சரி கட்டினார் என்றான் அவனை எருசலேமுக்கு கொண்டு போனார்கள் அங்கே அவன் செத்துப்போனான் யூதாவின் புத்திரர் இருசுலேமின் மேல் யுத்தம் பண்ணி அதை பிடித்து அதில் உள்ளவர்களை பட்டயக்கருக்கினால் வெட்டி பட்டணத்தை அக்கினிக்கு இரையாக்கி விட்டார்கள் பின்பு யூதாவின் புத்திரர் மலை தேசத்திலேயும் தெற்கேயும் பள்ளத்தாக்குகளிலேயும் குடியிருக்கிற காணானியரோடு யுத்தம் பண்ண புறப்பட்டு போனார்கள் அப்படியே யூதா கோத்திரத்தார் எப்பரோனில் குடியிருக்கிற கானானியருக்கு விரோதமாய் போய் சேஷாய் அஹிமான் தல்மா என்பவர்களை வெற்றி போட்டார்கள் முற்காலத்தில் அந்த எபிரோனுக்கு கீரியாத் அர்பா என்று பெயர் அங்கே இருந்து தெபீரின் குடிகளுக்கு விரோதமாக போனார்கள் முற்காலத்தில் தெபீருக்கு கீரியாத் பெயர் என்று பெயர் அப்பொழுது காலை கீரியாத்ச பேரை சங்காரம் பண்ணி பிடிக்கிறவனுக்கு என் குமாரத்தி ஆகிய அக்ஷாலை விவாகம் பண்ணி கொடுப்பேன் என்றான் அப்பொழுது காலேபுடைய தம்பியாகிய கேனாசின் குமாரன் ஒத்துணியில் அதை பிடித்தான் ஆகையால் தன் குமாரத்தியாகிய அக்ஷாலை அவனுக்கு விவாகம் பண்ணி கொடுத்தான் அவள் புறப்படுகையில் என் தகப்பனிடத்தில் ஒரு வயல்வெளியை கேட்க வேண்டும் என்று அவனிடத்தில் உத்தரவு பெற்று கொண்டு பழுதியின் மேலிருந்து இறங்கினாள் காலை அவளை நோக்கி உனக்கு என்ன வேண்டும் என்றான் அப்பொழுது அவள் எனக்கு ஒரு ஆசிர்வாதம் தர வேண்டும் வறட்சியான நிலத்தை எனக்கு தந்து நீர்பாய்ச்சலான நிலங்களையும் எனக்கு தர வேண்டும் என்றான் அப்பொழுது காலை மேற்புறத்திலும் கீழ்ப்புறத்திலும் அவளுக்கு நீர்ப்பாய்ச்சலான நிலங்களை கொடுத்தான் மோசியின் மாமனாகிய கேனியனின் புத்திரரும் யூதாவின் புத்திரரோட கூட பேரீச்சு மரங்களின் பட்டணத்திலிருந்து ஆறாத்திற்கு தெற்கே இருக்கிற யூதாவின் வனாந்திரத்திற்கு வந்து ஜனங்களோட குடியேறினார்கள் யூதா தன் சகோதரன் ஆகிய சிமியோனோடும் கூட போனான் அவர்கள் சேப்பாத்தில் குடியிருக்கிற காணானியரை முறியடித்து அதை சங்காரம் பண்ணி அந்த பட்டணத்திற்கு ஓர்மா என்று பெயரிட்டார்கள் யூதா காசாவையும் அதன் எல்லையையும் அஸ்கலோனையும் அதன் எல்லையையும் எக்ரோனையும் அதன் எல்லையையும் பிடித்தான் கர்த்தர் யூதாவோடு கூட இருந்ததினால் மலை தேசத்தாரை துரத்தி விட்டார்கள் பள்ளத்தாக்கின் கொடிகளுக்கு இருப்பு ரதங்கள் இருந்தபடினால் அவர்களை துரத்தக்கூடாமல் போயிற்று மோசே சொன்னபடியே எபிரோனை காலேபுக்கு கொடுத்தார்கள் அவன் அதில் இருந்த ஏனாக்கின் மூன்று குமாரரையும் துரத்திவிட்டான் விட்டான் புத்திரர் எருசுலேமில் குடியிருந்த எபூசியரையும் துரத்திவிடவில்லை ஆகையால் எபூசியரினால் என்னால் மட்டும் பெண்ணிமியின் புத்திரோடு கூட எருசலேமில் குடியிருக்கிறார்கள் யோசேப்பின் குடும்பத்தாரும் பெத்தேலுக்கு விரோதமாய் போனார்கள் கர்த்தர் அவர்களோடு கூட இருந்தார் யோசேப்பின் புத்திரர் பெத்தேலை வேக பார்க்க ஆட்களை அனுப்பினார்கள் முன்னே அந்த பட்டணத்திற்கு லூஸ் என்று பெயர் அந்த வேவுக்காரன் பட்டணத்திலிருந்து புறப்பட்டு வருகிற ஒரு மனுஷனை கண்டு பட்டணத்திற்குள் பிரவேசிக்கும் வழியை எங்களுக்கு காண்பி உனக்கு செய்வோம் என்றார்கள் அப்படியே பட்டணத்திற்குள் பிரவேசிக்கும் வழியை அவர்களுக்கு காண்பித்தான் அப்பொழுது அவர்கள் வந்து பட்டணத்தில் உள்ளவர்களையும் பட்டயக்கருக்கினால் வெட்டி அந்த மனுஷனையும் அவன் குடும்பத்தையும் விட்டுவிட்டார்கள் அப்பொழுது அந்த மனுஷன் ஏத்தியோரின் தேசத்திற்கு போய் ஒரு பட்டணத்தை கட்டி அதற்கு லூஸ் என்று பெயரிட்டான் அதுதான் என்னால் மட்டும் அதன் பெயர் மனாசையை ஓத்தொடுத்தால் பெப்சையான் பட்டணத்தாரையும் அதற்கு அடுத்த ஊர்களின் மனுஷரையும் தானாக் பட்டணத்தாரையும் அதற்கு அடுத்த ஊர்களின் மனுஷரையும் தோரின் குடிகளையும் அதற்கு அடுத்த ஊர்களின் மனுஷரையும் இப்லயாம் பட்டணத்தாரையும் அதற்கு அடுத்த ஊர்களின் மனுஷரையும் மெகிதோவின் குடிகளையும் அதற்கு அடுத்த ஊர்களின் மனுஷரையும் துரத்தி விடவில்லை காணானியர் அந்த தேசத்திலே தானே குடியிருக்க வேண்டும் என்று இருந்தார்கள் இத்திரவேதர் வளர்த்த போது யானானியரை முற்றிலும் துரத்தி விடாமல் பகுதி கட்ட பண்ணினார்கள் எப்ராஹிம் தேசத்தார் கேசேரில் குடியிருந்த காணாணியரையும் துரத்தி விடவில்லை ஆகையால் கானானியர் கேசியரில் அவர்கள் நடுவே குடியிருந்தார்கள் செபலோன் கோத்துரத்தார் பித்ரோனின் குடிகளையும் நாகலோனின் குடிகளையும் துரத்தி விடவில்லை ஆகையால் காணானியர் அவர்கள் நடுவே குடியிருந்து பகுதியை கட்டுகிறவர்களானார்கள் ஆசியர் கோத்துரத்தார் அக்கோவின் குடிகளையும் சீதோனின் குடிகளையும் அக்லாப் அக்ஷிப் எல்பா ஆபிக் ரேஹோ பட்டணங்களின் குடிகளையும் துரத்தி விடவில்லை ஆசிரியர் தேசத்தின் குடிகளாகிய கானானியரின் நடுவே குடியிருந்தார்கள் அவர்களை அவர்கள் துரத்திவிடவில்லை நப்தலி கோத்திரத்தால் பெசிமேஷன் குடிகளையும் பெத்தானாத்தின் குடிகளையும் விடாமல் தேசத்தின் குடிகளாகிய காணானியரின் நடுவே கூடியிருந்தார்கள் பெத்ரிமேஷ் பெத்தானாத் பட்டணங்களின் குடிகள் அவர்களுக்கு பகுதி ஆனார்கள் எமோரியர் தான் புத்திரரை பள்ளத்தாக்கில் விட்டாமல் மலை தேசத்திற்கு போகும்படி நெருக்கினார்கள் எமோரியர் ஏரேஸ் மலைகளிலும் ஆயலோனிலும் சால் குடியிருக்க வேண்டும் என்று இருந்தார்கள் ஆனாலும் யோசேப்பின் குடும்பத்தாரின் கை பலத்தபடியினால் அவர்களுக்கு பகுதி கட்டுகிறவர்களானார்கள் எமோரியரின் எல்லை அக்ராபீமுக்கு போகிற மேடு தொடங்கி அதற்கு அப்புறமும் போயிற்று ஆமேன் இரண்டாம் அதிகாரம் கர்த்தருடைய தூதனானவர் கில்காலிலிருந்து போகிமுக்கு வந்து நான் உங்களை எகிப்திலிருந்து புறப்பட பண்ணி உங்கள் பிதாக்களுக்கு ஆணையிட்ட தேசத்தில் நான் உங்களை கொண்டு வந்து விட்டு உங்களோட பண்ணின என் உடன்படிக்கையை நான் ஒரு காலம் முறித்து போடுவதில்லை என்றால் நீங்கள் இந்த தேசத்தின் கொடிகளோட உடன்படிக்கை பண்ணாமல் அவர்கள் வழிபீடங்களை இடித்துவிடக் கிடவீர்கள் என்றும் சொன்னேன் ஆனாலும் என் சொல்லை கேளாதே போனீர்கள் ஏன் இப்படி செய்தீர்கள் ஆகையால் நான் அவர்களை உங்கள் முகத்திற்கு முன்பாக துரத்துவதில்லை என்றேன் அவர்கள் உங்களை நெருக்குவார்கள் அவர்களுடைய தேவர்கள் உங்களுக்கு கன்னி ஆவார்கள் என்றார் கத்தருடைய தூதனானவர் இந்த வார்த்தைகளை இஸ்ரவேல் புத்திரர் யாரோடும் சொல்லுகையில் ஜனங்கள் உரத்த சத்தமிட்டு அழுதார்கள் அவ்விடத்திற்கு போகிம் என்று பேரிட்டு அங்கே கர்த்தருக்கு பலியிட்டார்கள் யோசுவா இஸ்ரேவேல் ஆகிய ஜனங்களை அனுப்பிவிட்ட போது அவர்கள் தேசத்தை சூழ்ந்தளித்து கொள்ள அவரவர் தங்கள் தங்கள் சுதந்திர வீதத்திற்கு போனார்கள் யோசுவாவின் சகல நாட்களிலும் கர்த்தர் இஸ்ரேலுக்காக செய்த அவருடைய பெரிய எல்லாம் கண்டவர்களும் யோசுவாவுக்கு பின் உயிரோடு இருந்தவர்களும் ஆகிய மூப்பரின் சகல நாட்களிலும் ஜனங்கள் கர்த்தரை சேவித்தார்கள் நூனின் குமாரனாகிய யோசுவா என்னும் கர்த்தரின் ஊழியக்காரன் நூற்று பத்து வயது மரணமடைந்தான் அவனை எப்ராஹீமின் மலை உள்ள காயாஸ் மலைக்கு வடக்கே இருக்கிற அவனுடைய சுதந்திரத்தின் எல்லையாகிய தெம்நாத் தேரேசில் அடக்கம் பண்ணினார்கள் அக்காலத்தில் இருந்த அந்த சந்ததியார் எல்லாரும் தங்கள் பிதாக்களுடன் சேர்க்கப்பட்ட பின்பு கர்த்தரையும் அவர் இஸ்ரேலுக்காக செய்த அறியாத வேறொரு சந்ததி அவர்களுக்கு பின் எழம்பிற்று அப்பொழுது இஸ்ரேல் புத்திரன் கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்து பாகால்களை சேவித்து தங்கள் பிதாக்களை எசுத்து தேசத்திலிருந்து புறப்பட பண்ணின அவர்களுடைய தேவனாகிய கர்த்தரை விட்டு தங்களை சுற்றிலும் இருக்கிற ஜனங்களுடைய தேவர்கள் ஆகிய அந்நிய தேவர்களை பின்பற்றி போய் அவர்களை பணிந்து கொண்டு கர்த்தருக்கு கோபமூட்டினார்கள் அவர்கள் கர்த்தரை விட்டு பாகாலையும் அஸ்தரோத்தையும் சேவித்தார்கள் அப்பொழுது கர்த்தர் இஸ்ரேவேலின் மேல் கோபம் கொண்டவராகி அவர்கள் அப்புறம் தங்கள் சத்துருக்களுக்கு முன்பாக நிறுத்தக்கூடாதபடி கொள்ளையிடுகிற கொள்ளைக்காரர் கையில் அவர்களை ஒப்பு அவர்களை சுற்றிலும் இருக்கிற அவர்கள் பகைஞரின் கையில் வெற்றுப்பட்டார் கர்த்தர் சொல்லியபடியும் கர்த்தர் அவர்களுக்கு ஆணையிட்டிருந்தபடியும் அவர்கள் புறப்பட்டு போகிற இடமெல்லாம் இடமெல்லாம் கர்த்தருடைய கை தீமை கன்று அவர்களுக்கு விரோதமாக இருந்தது மிகவும் நொறுக்கப்பட்டார்கள்த்த நியாயதிபதிகளையும் எலும்பு பண்ணினார் அவர்கள் கொள்ளையிடுகிறவர்களின் கைக்கு அவர்களை நீங்களாக்கி ரச்சித்தார்கள் அவர்கள் தங்கள் நியாயாதிபதிகளின் சொல்லை கேளாமல் அந்நிய தேவர்களை பின்பற்றி சோறும் போய் அவைகளை பணிந்து கொண்டார்கள் தங்கள் பிதாக்கள் கர்த்தரின் கற்பனைகளுக்கு கீழ்ப்படிந்து நடந்த வழியை அவர்கள் சீக்கிரமாகி விட்டு விலகி அவர்கள் செய்தபடி செய்யாமல் போனார்கள் கர்த்தர் அவர்களுக்கு நியாயாதிபதிகளை எலும்பு பண்ணுகிற போது கர்த்தர் நியாயாதிபதியோட கூட இருந்து அந்த நியாயாதிபதியின் நாட்களிலெல்லாம் அவர்கள் சத்ருக்களின் கைக்கு அவர்களை நீங்களாக்கி ரச்சித்து வருவார் அவர்கள் தங்களை எறுக பிடித்து ஒடுக்குகிறவர்களின் நிமித்தம் தவிக்கிறதுனாலே கர்த்தர் மனஸ்தாபப்படுவார் நியாயாதிபதி மரணமடைந்தவுடனே அவர்கள் திரும்பி அந்நிய தேவர்களை பின்பற்றவும் சேவிக்கவும் பணிந்து கொள்ளவும் தங்கள் பிதாக்களை பார்க்கலும் கேடாய் நடந்து தங்கள் கிருத்தியங்களையும் தங்கள் முரட்டாட்டமான வழியையும் விடாதிருப்பார்கள் ஆகையால் கர்த்தர் இஸ்ரேவேலின் மேல் கோபம் கொண்டவராகி இந்த ஜனங்கள் தங்கள் பிதாக்களுக்கு நான் கற்பித்த உடன்படிக்கையை மீறி என் சொல்லை கேளாதே போனபடியால் யோசுவா மறித்து பின் போன ஜாதிகளில் ஒருவரையும் நான் இனி அவர்களுக்கு முன்பாக துரத்து விடாதிருப்பேன் அவர்கள் பிதாக்கள் கர்த்தரின் வழியை கவனித்தது போல அவர்கள் அதில் நடக்கும்படிக்கு அதை கவனிப்பார்களோ இல்லையோ என்று அவர்களை கொண்டு இசைவேலை சோதிப்பதற்காக அப்படி செய்வேன் என்றார் அதற்காக கர்த்தர் அந்த ஜாதிகளை யோசுவாவின் கையில் ஒப்புக்கூடாமலும் தபைகளை சீக்கிரமாய் துரத்தி விடாமலும் எட்டு வைத்தார் ஆமேன்